மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
கொண்டு வா, கொண்டு வா, திருத்தத்தை கொண்டு வா, பழி வாங்க, பழி வாங்க,
கொண்டு வா, கொண்டு வா, திருத்தத்தை கொண்டு வா. பழி வாங்க, பழி வாங்க,
போடப்படும் PCR
போடப்படும் PCR
திருத்தத்தை கொண்டு வா, மத்திய அரசே, மாநில அரசே,
திருத்தத்தை கொண்டு வா. மத்திய அரசே, மாநில அரசே,
கொண்டு வா, கொண்டு வா,
கொண்டு வா, கொண்டு வா,
திருத்தத்தை கொண்டு வா, பெரும்பான்மை மக்களை பாதிக்கின்ற PCR மீது
திருத்தத்தை கொண்டு வா. பெரும்பான்மை மக்களை பாதிக்கின்ற PCR மீது திருத்தத்தை கொண்டு வா.
திருத்தத்தை கொண்டு வா, பெரும்பான்மை மக்களின் வாழ்வு ஆதாரத்தை
பெரும்பான்மை மக்களின் பாதிக்கின்ற பாதிக்கின்ற PCR மீது திருத்தத்தை கொண்டு வா.
PCR மீது திருத்தத்தை கொண்டு வா, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
OBC மக்களை
OBC மக்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
நியாயமா, நியாயமா,
நியாயமா, நியாயமா.
ஒரு கண்ணில் வெண்ணையும், ஒரு கண்ணில் சுண்ணாம்பும், நியாயமா, நியாயமா,
ஒரு கண்ணில் வெண்ணையும், ஒரு கண்ணில் சுண்ணாம்பும். நியாயமா, நியாயமா.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
போராட தூண்டாதே,
போராட தூண்டாதே.
அடுத்தது
OBC MBC
DNT மக்களின் அமைப்பு சார்பாக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசே, மாநில அரசே,
மானம் கெட்ட தமிழக அரசு,
தமிழக அரசே,
PCR சட்டத்தில் பொய்யாக வழக்கு போடுவதை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, மத்திய அரசு, மாநில அரசு,
PCR சட்டத்தில் தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மத்திய அரசே, மாநில அரசே,
மானம் கெட்ட தமிழக அரசு, அமல்படுத்து, அமல்படுத்து,
மானம் கெட்ட தமிழக அரசே, அமல்படுத்து, அமல்படுத்து.
PCR சட்டத்தில் உச்ச நீதிமன்ற நீதிபதி லலித் கோயல் தீர்ப்புகளை அமல்படுத்து,
PCR சட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம், திமுக அரசை கண்டிக்கிறோம்,
மத்திய அரசை கண்டிக்கின்றோம், அரசை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மானம் கெட்ட தமிழக அரசு,
மானம் கெட்ட தமிழக அரசு,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
PCR வழக்கு போட்டு
PCR வழக்கு போட்டு
OBC, MBC, DNT மக்களை பழிவாங்காதே, பழிவாங்காதே,
OBC, MBC, DNT மக்களை பழிவாங்காதே, பழிவாங்காதே.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
பொய்யான PCR வழக்கை
பொய்யான PCR வழக்கை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, திருத்தம் செய், திருத்தம் செய்,
திருத்தம் செய், திருத்தம் செய்.
PCR சட்டத்தை
PCR
தவறாக பயன்படுத்துவதை திருத்தம் செய், திருத்தம் செய். மத்திய அரசு, மாநில அரசு, மானம் கெட்ட திமுக அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. PCR சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
PCR சட்டத்தில் திருத்தம் வரும் வரை, ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
PCR சட்டத்தை திருத்தம் வரும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம்.
ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம்.
PCR சட்டத்தினை தடுக்க இயலாத
PCR சட்டத்தினை தடுக்க இயலாத மத்திய மாநில
மத்திய மாநிலத்துக்கு எதிராக ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம்.
ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம்.
மத்திய மாநில அரசுகளே வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மத்திய மாநில அரசுகளே வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆ என்ற PCR வழக்கு, இ என்ற PCR வழக்கு, உ என்ற PCR வழக்கு, என்ன நியாயம், என்ன நியாயம்?
ஆ என்ற PCR வழக்கை, இ என்ற PCR வழக்கை, உ என்ற PCR வழக்கை. என்ன நியாயம், என்ன நியாயம்?
தமிழக அரசு, தமிழக அரசு, திருத்தம் செய், திருத்தம் செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு, திருத்தம் செய், திருத்தம் செய்.
PCR சட்டத்தில் மத்திய அரசு, மாநில அரசு, மானம் கெட்ட தமிழக அரசு, மானம் கெட்ட திமுக அரசு, திருத்தம் செய், திருத்தம் செய்.
PCR சட்டத்தை மத்திய அரசு, மாநில அரசு, மானம் கெட்ட தமிழக அரசு, மானம் கெட்ட திமுக அரசு, திருத்தம் செய், திருத்தம் செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு, பொய் வழக்கு என்று
தமிழக அரசு, தமிழக அரசு, பொய் வழக்கு என்று
நீதிமன்றத்தில் உறுதியான
நீதிமன்ற உறுதியான அரசால் கொடுக்கப்பட்ட இழப்பீட்டுத் தொகையை
அரசால் கொடுக்கப்பட்ட இழப்பீட்டு தொகையை பொய் புகார் அளித்ததிலிருந்து திரும்ப பெறுவதற்கு PCR சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து நீதியை நிலைநிறுத்து.
பொய் புகார் அளித்ததிலிருந்து திரும்ப பெறுவதற்கு PCR சட்டத்தை திருத்தம் கொண்டு வந்து நீதியை நிலைநிறுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, பாஜக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, PCR சட்டத்தை நீக்க வரை போராடுவோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, பாஜக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, PCR சட்டத்தை நீக்கும் வரை போராடுவோம்.
மத்திய அரசு, மாநில அரசு, OBC, MBC, DNT மக்களின் ஓட்டு மட்டும் இருக்கிறா?
மத்திய அரசு, மாநில அரசு, OBC, MBC, DNT மக்களின் ஓட்டு மட்டும் இருக்கிறா?
PCR சட்டத்தால் பாதிக்கப்பட்ட மக்களான OBC, MBC, DNT மக்களின் கோரிக்கைகள் கசக்குதா?
PCR சட்டத்தை பாதிக்கப்பட்ட மக்களான OBC, MBC, DNT மக்களின் கோரிக்கைகள் கசக்குதா?
என்ன நியாயம், என்ன நியாயம்?
என்ன நியாயம், என்ன நியாயம்?
மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய நாடு பாஜக அரசு, மாநில நாடு திமுக அரசு, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய ஆளு பாஜக அரசு, மாநில ஆளு திமுக அரசு, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.